உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இந்த பூமியில் தோன்றினோம். நாம் என்ன வானத்தில் இருந்து நேராகவா வந்துவிட்டோம்? இல்லை. நாம் பிறப்பதற்கு காரணமானவர்கள் நம் முன்னோர்கள். அந்த வகையில் அவர்கள் மறைந்த பிறகு நாம் அவர்களின் ஆசியை பெறுவதற்கு நாம் திதி கொடுப்பது வழக்கம். அந்த திதியை இந்த நாட்களில் செய்வது மிக சிறப்பு. அப்படி சிறப்பு வாய்ந்த நாட்கள் தான் மகாலயபட்ச நாட்கள். ஆம் நேயர்களே, இந்த மகாலயபட்சம் என்றால் என்ன, அதனால் வரும் பலன்கள் என்ன என்பதை இப்பொழுது பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மகாலயபட்சம் செப்டம்பர் எட்டாம் தேதியில் இருந்து செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மகாலய அமாவாசை அன்று முடிவடைகிறது. இந்த நாட்களில் நாம் முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் சிறப்பான ஒன்று. மறைந்த நம் முன்னோர் பித்ருலோகத்திலிருந்து இந்த பதினைந்து நாட்கள் நம்மோடு தங்கும் காலமே மகாலய பட்சம் ஆகும். தை அமாவாசை, ஆடி அமாவாசை ஆகியவற்றை விட திதி கொடுப்பதற்கு மிகவும் சிறந்தது மகாலய பட்சம் காலமாகும். வருடத்தில் மற்ற மாதங்களில் வரும் அமாவாசை அன்று முன்னோரை நினைத்து தர்ப்பணம் செய்வோம். வீடு தேடி வரும் முன்னோர்களை வழிபடுவது எப்படி? மகாலயம் என்றால் பெரிய கூட்டம், பட்சம் என்றால் பதினைந்து நாட்கள். மறைந்த நம் முன்னோர்கள் அனைவரும் நம் இல்லத்திற்கு நாடி வரும் காலமே மகாலய பட்சம் நேரமாகும். மகாலய பட்சம் என்றால் என்ன? நம் முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடையவும் நம் வாழ்வில் முன்னேற்றம் அடையவும் முன்னோர் வழிபாடு மிக முக்கியமாக கருதப்படுகிறது. அதிலும் புரட்டாசியில் பிரதமை துவங்கி வரும் மகாலய அமாவாசை வரை மகாலயபட்ச காலம் என்று கூறப்படுகிறது. இது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய காலமாகும். மகாலயம் என்றால் பெரிய கூட்டம், பட்சம் என்றால் பதினைந்து நாட்கள். மறைந்த நம் முன்னோர்கள் அனைவரும் நம் இல்லத்திற்கு நாடி வரும் காலமே மகாலய பட்சம் நேரம் ஆகும். இந்த காலத்தில் முன்னோர்கள் நம்மோடு தங்கும் காலமாகவும் கூறப்படுகிறது. இந்த வழிபாட்டை ஸ்ரீ மகாவிஷ்ணு ராம அவதாரத்திலும் கிருஷ்ண அவதாரத்திலும் பிதிர்பூஜை செய்து முன்னோர் வழிபாடு செய்ததாக புராணங்கள் கூறுகின்றது. மகாலயபட்ச காலத்தில் நம் முன்னோர்கள் தன் சந்ததியினரை காண வருவதாக கூறப்படுகிறது. அப்படி வரும்போது தர்ப்பணம் செய்யாவிட்டால் அவர்கள் மனம் வருந்தி அது சாபமாக மாறி நம்மை பாதிப்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றது.
முன்னோர்களுக்கு மிகவும் பிடித்தது எள்ளும் தண்ணீரும் இறைக்கும் முறையாகும். இதுவே தர்ப்பணத்தில் மிக எளிமையான தர்ப்பணம் ஆகும். இந்த பதினைந்து நாட்களும் தர்ப்பணம் செய்து பசியோடு இருப்பவர்களுக்கு ஒருவர் உணவு வழங்கினால் வீட்டில் வறுமை நீங்கும். குறிப்பாக பரணி நட்சத்திரத்தில் வரும் நாளில் செய்வது சிறப்பாக கூறப்படுகிறது. ஏனெனில் பரணி நட்சத்திரத்தின் அதி தேவதையாக விளங்குபவர் யம தர்மராஜா. அந்த நாளில் வழிபாடு செய்தால் பதினைந்து நாட்கள் வழிபாடு செய்த பலன் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு பலன்கள் கிடைக்கும் என்றும் சாஸ்திரத்தில் கூறப்படுகிறது. பிரதமை பணம் சேரும், துவதியை குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருதியை நினைத்தது நடக்கும், சதுர்த்தி பகை விலகும், பஞ்சமி சொத்து சேரும், சஷ்டி புகழ் சேரும், சப்தமி பதவி உயர்வு கிடைக்கும், அஷ்டமி சமயோகித புத்தி பெறலாம், நவமி பெண் குழந்தை பிறக்கும், திருமண தடை விலகும், தசமி ஆசை நிறைவேறும், ஏகாதசி படிப்பு மற்றும் கலையில் வளர்ச்சி கிடைக்கும், துவாதசி நகை அணிகலன்கள் சேரும், திரையோதசி விவசாயம் செழிக்கும், ஆயுள் ஆரோக்கியம் கூடும், சதுர்தசி பாவம் நீக்கி புண்ணியம் சேரும். மகாலய அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுத்தால் பதினைந்து நாட்கள் செய்ய முடியாத தர்ப்பணம் செய்த பலன் கிடைக்கும். மேலும் இந்த பதினைந்து நாட்களும் மாலையில் முன்னோர்களுக்கு நல்லெண்ணெய் விளக்கேற்றி வழிபாடு செய்து பசியோடு இருக்கும் ஒருவருக்காவது தானம் கொடுக்க வேண்டும். இதனால் கர்ம வினை நீங்கி புண்ணியம் சேரும். நம் முன்னோர்களின் பசி தீர்வதோடு அவர்களின் பரிபூரண ஆசையுடன் நாம் எடுத்த காரியம் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். ஆன்மீக நண்பர்களே, இந்த மகாலய பட்ச நாட்களில் முன்னோர்களை எண்ணி அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுங்கள். வாழ்வில் மகிழ்ச்சிகரமான சிறப்பான அதிர்ஷ்டமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு உண்டாக்கும். மீண்டும் மற்றுமொரு ஆன்மீக தேடலில் சந்திக்கின்றேன். வணக்கத்துடன் ராகினி எழிலரசன்.